இதை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதாவது நம்ம பாடியில் உள்ள தொராசிக் கேவிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய நெஞ்சு பகுதியில் 12 வேர்ட்டுபிரேட்டுக்கு நடுவில் அந்த முதுகெலும்பு வரி எலும்பு இருக்குது பார்த்தீங்களா, அது 12 ஜோடி. அந்த 12 ஜோடி வரி எலும்புகளுக்கு மத்தியில் அல்லாஹ் ஒரு பக்கம் தன்னுடைய அருட்கொடையை கொடுக்கக்கூடிய லங்கையும், ஒரு பக்கம் நஃப்ஸுக்கு அடிமையாகி இருக்கக்கூடிய ஹார்ட்டையும் வச்சுருக்கான். இந்த நெஞ்சு பகுதி தான் நஞ்சை விதைக்கக்கூடிய பகுதி அப்படின்னு சொல்லி இந்த எனர்ஜி மெடிசன் சொல்லுது. எப்படி நஞ்சை விதைக்கக்கூடிய பகுதி அப்படின்னா, நம்ம நினைக்கிற மாதிரி இந்த நுரையீரலிருந்து செல்லக்கூடிய காற்றுடைய தன்மை அவ்வளோ இலகுவாக போயிடாது அப்படின்னு சொல்லுது இந்த மருத்துவம். அது அல்லாஹ் குறிப்பிட்டு சொல்லும் பொழுது அந்த அத்தியாயத்தை கவனிங்க. அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான், அல் ஆதியாத் வேகமாக செல்லக்கூடியது அப்படின்னு சொல்லி ஒரு அத்தியாயம் இருக்குது. பல பேர் பல நாள் நம்ம தொழுகையில் ஓதி இருக்கக்கூடிய, அன்றாடம் எளிமையாக ஓதக்கூடிய அத்தியாயம்தான். பல பேருக்கு அது மனப்பாடமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வல் ஆதியாத்தி லபஹா, மூச்சு திணற விரைந்து ஓடுகின்ற குதிரையின் மீது சத்தியமாக அப்படின்னு சொல்லி, இங்கே குதிரை அப்படின்றது ஒரு உவமை தான் ஒழிய அல்லாஹ் குதிரையை மையப்படுத்தி சொல்லலை. குறுக்கு தீ விரைந்து ஓடக்கூடிய ஒரு ஜீவன். அதாவது இந்த உலகத்தில் எல்லா ஜீவராசிகளுக்கும் எதிர்ப்பு விசை அப்படின்றது எங்கிருந்து வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது குறுக்கிலிருந்து தான் வரணும். அப்போ ஒரு மனிதனுடைய ஃபாஸ்ட்னஸ் வர்றதும் சரி, அந்த குதிரைன்ற அனிமலுக்கு அதோடைய ஃபோர்ஸ் எங்கேருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த குறுக்கிலிருந்து விரைந்து வரக்கூடிய ஃபோர்ஸ் தான் அந்த குதிரைக்கு பலமே ஆக்சுவலாக. அதை தான் அல்லாஹ் சொல்லி காமிக்கும் பொழுது விரைந்து செல்கின்ற குதிரையின் மீது சத்தியமாக அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லி காமிப்பான்.